ராசி சக்கரத்தில் முதலாவதாக அமைந்திருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் என்ன நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைய போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இது உங்களுக்கு இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மேசராசி அப்படிங்கிறது நல்ல ஒரு வேகமுள்ள ஒரு ராசி, நல்ல ஒரு தைரியமான ராசி, நல்ல ஒரு கம்பீரமாக பேசக்கூடிய ஒரு ராசி அப்படின்லாம் அவங்கள சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு எந்த அளவுக்கு வேகம் இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் விவேகமாக யோசிக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் டக்குன்னு இறங்கிடுவாங்க. ஒருத்தர் ஒரு உதவி அப்படின்னா அந்த இடத்துல போய் விளக்கம் கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. டக்குன்னு அவங்களுக்கு போய் உதவி செய்வாங்க. அதுதான் இவங்களுடைய பெரும்பாலான இயல்பாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். இதுதான் இவங்களுக்கு ஒரு சில இடத்துல பலவீனமாகவும் அமைஞ்சிரும். ஏன்னா எந்த விஷயத்தையும் அலசி ஆராயாமல் டக்குன்னு இறங்கிடுவாங்க இல்லையா? அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். வருகின்ற வாரம் இவங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வேகத்துடன் கொஞ்சம் விவேகத்தையும் இந்த காலகட்டத்தில் கடைபிடித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் 2 மற்றும் 7ஆம் இடத்துல சுக்கிரனோடு இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனோடு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. ராசி அதிபதி செவ்வாய் 2, 5, 8 என்று இடங்கள்ல சஞ்சரிக்கிறதுனால பணம் வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம்லாம் அந்த காலகட்டத்தில் வசூலாகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வாராக்கடன்லாம் அந்த காலகட்டத்தில் வசூலாகும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த சில வாரமாக பார்த்திங்கன்னா பெரிய செலவு டக்கு டக்குன்னு ஆரோக்கிய ரீதியாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகளாக இருக்கும். அதோட கூட ஒரு சிலருக்கிட்டலாம் கடன் கொடுத்துட்டு அந்த கடனை திருப்பி கேட்கும்போது தராமல் மறுத்துருப்பாங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆடம்பர செலவு மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையும். சேமிக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஈடுபடுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக ஏதாவது தொழிலில் முதலீடு போடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும்.
அந்த பெருசாக ஏதாவது தொழிலில் முதலீடு போடுறீங்க அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. நீங்களே டக்குன்னு கொஞ்சம் இறங்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த மேசராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா ஒரு சில இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்ப உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பழைய கடன்லாம் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த மேசராசி என்பர்கள் இனி வருகின்ற நாட்களில் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். புதுசாக உத்தியோகம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். சகோதரரால் சகோதரியால் ஏதாவது ஒரு நன்மை, உற்றார் உறவினர்களால் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை, ஒரு சிலருக்கெல்லாம் வழக்கு விவகாரங்கள் இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை யாருக்கிட்டையும் பயன்படுத்த வேண்டாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த மேசராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக திருமண வயதில் இருக்கக்கூடிய மேசராசி பெண்களுக்கு நல்ல ஒரு திருமண வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாங்கல்ய தோஷத்தால் இருந்த அந்த தடைகள், திருமண தடைகள்லாம் தாமதமாகிட்டே இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விலகும். வெளிநாட்டிலேருந்து வெளியூர்லேருந்து நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த முதலீடு செய்கிறவங்களாம் கொஞ்சம் மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு செய்யுங்க. ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் ஒரு தொழில்லையோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா அதை பற்றி எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இறங்குங்க. டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். அப்படி டக்குன்னு இறங்குற விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் அலசி ஆராய்ந்து கரெக்டான நபர் தானா, கரெக்டாக முதலீடு போடுறீங்களா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குங்க. நண்பர்கள் உறவினர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பிரிஞ்சு இருந்த நண்பர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அதோட கூட இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் கால பைரவர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு கால பைரவரை வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். எதிரிகளுடைய தொல்லை குறையும். எதெல்லாம் தடைப்பட்டு நின்றுச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். கால பைரவர் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதோடு கூட இந்த மேசராசி என்பர்கள் திருவண்ணாமலை பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்றுட்டு வர்றது நல்ல பலனை பெற்றுத்தரும். ஏன்னா அக்னி பிளம்பாக விளங்கக்கூடிய அந்த சிவபெருமான திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு போய் நீங்கள் வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. பௌர்ணமி தவறாமல் போய் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் சென்றுட்டு வர்றது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். நீங்கள் முடிந்தால் இந்த மேசராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள்.
இந்த மேச ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகள் எல்லா இடத்துலையும் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஒத்துழைப்பு இல்லாமல் நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க, ஆனால் உங்களுடைய பேச்சு கேட்காம அவங்க ஒன்று செஞ்சுருப்பாங்க. அதனால் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம் இருந்திருக்கும். பேசாமல் கூட ஒரு சிலர்லாம் இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். மனம் மகிழ்கிற மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். நல்ல ஒரு உற்சாகம் மிகுந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சில திருமண வயதில் இருக்கிறவங்கெல்லாம் வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய இடத்து பெண்ணே உங்களுக்கு மனைவியாக அமையக்கூடிய அமைப்புலாம் இருக்குது. முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருமணமானவங்களுக்கு உங்களுடைய மனைவி மூலியமாக ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி அவங்களுடைய சொத்தோ அல்லது அவங்களுடைய பூர்வீக சொத்தோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் மனைவிக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இருந்திருக்கும். அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். மங்கையரால் மனமகிழ்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். பூமி, இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வாங்கும்போது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு சாதகமான பலன், நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பெல்லாம் கூடி வந்திருக்கு. நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பெண்கள் மூலிமா உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி, அது உங்களுடைய சகோதரியாக இருக்கலாம், உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பெண்ணாக இருக்கலாம். அவங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அரசாங்கத்தால் ஏதாவது ஒரு லாபம் தர மாதிரி நல்ல விஷயங்கள். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு ஆர்டர் கேட்டிருந்திருப்பீங்க, அது இழுபறியாக இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆர்டரெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்கம் மூலிமா ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சம்பளத்தில் கூட சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஊதிய உயர்வு போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனால் அது வந்து பணமாக உங்களுக்கு திரும்பி கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் வந்து இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நீண்ட நாள் திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பு கூட படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். பல வகையான உயர்தர வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல. ஒரு சிலருக்கு பெரிய இடத்து பெண்ணெல்லாம் மனைவியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது.
திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய கடினமான உழைப்பை ஒவ்வொரு இடத்துலையும் போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கிட்டையுமே நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உறவுங்கிட்ட இருந்த அந்த மனஸ்தாபம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். மனம் மகிழ்கிற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் தனவரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்ப உறவுகளுடைய ஒத்துழைப்பு இருக்கும், முன்னோர்களுடைய ஆசி இருக்குது. அதோட கூட குடும்பத்திற்காக கொஞ்சம் கூடுதல் உழைப்பை இந்த காலகட்டத்தில் போடுவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்றுட்டு வாங்க. அதுவும் பௌர்ணமியில் போய் கிரிவலம் செல்றது நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.